வணக்கம், Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். தயவுசெய்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வருகின்ற வீடியோவில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் பார்த்து உங்கள் கிராமங்களில் என்ன தேதியில் ஜமாபந்தி நடக்கப் போகிறது என்ற விஷயத்தை கமெண்ட் பாக்ஸ்லேயும் தெரிவிங்க. வாங்க, நாமக்கல் மாவட்ட ஜமாபந்தி தொடர்பான விஷயங்களை பார்க்கலாம். செய்தி வெளியீட்டு எண் நானூற்றி அறுபத்தி மூணு, நாள் எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பத்திரிகை செய்தி. நாமக்கல் மாவட்டத்தில் பசலி ஆண்டு ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூணுக்கான வருவாய் தீர்வாயம் பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தொடங்கப்பட்டு கீழ்கண்ட நிகழ்ச்சி நிரலின்படி நடைபெற உள்ளது. வரிசை எண் ஒன்று, வட்டத்தின் பெயர் நாமக்கல், வருவாய் தீர்வாய அலுவலர் தனி துணை ஆட்சியர் சமூக பாதுகாப்பு திட்டம் நாமக்கல். வருவாய் தீர்வாயம் நடைபெறும் நாள் பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை. ரெண்டு, ராசிபுரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் நாமக்கல், பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை. மூணு, கொல்லிமலை மாவட்ட ஆதிதிராவிடர் நல அலுவலர் நாமக்கல், பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை. நாலு, சேந்தமங்கலம் வருவாய் கோட்டாட்சியர் நாமக்கல், பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை. மோகனூர் மாவட்ட வருவாய் அலுவலர் நாமக்கல், பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை. திருச்செங்கோடு மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலர் நாமக்கல், பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை. ஏழு, பரமத்திவேலூர் மாவட்ட வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு அலுவலர் நாமக்கல், பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை. எட்டு, குமாரபாளையம் வருவாய் கோட்டாட்சியர் திருச்செங்கோடு, பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை. மேற்கண்ட வருவாய் தீர்வாயம் நிகழ்ச்சி அரசு விடுமுறை சனி, ஞாயிறு, திங்கள் மற்றும் மாதத்தின் மூன்றாவது புதன்கிழமை பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீங்கலாக அனைத்து வேலை நாட்களிலும் காலை பத்து மணிக்கு அந்தந்த வட்டாட்சியர் அலுவலகங்களில் நடைபெற உள்ளது. இந்த நிகழ்வில் அனைத்து துறை அலுவலர்களும் கலந்து கொண்டு வருவாய் தீர்வாய அலுவலரால் பொதுமக்களிடமிருந்து மனுக்களை பெற்று குறைகளை நிவர்த்தி செய்ய உள்ளார்கள். எனவே நாமக்கல் மாவட்ட பொதுமக்கள் இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி தங்களது கோரிக்கை மனுக்களை வருவாய் தீர்வாய அலுவலருக்கு அளித்து பயன்பெறுமாறு மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் ச உ மா இ ஆ ப அவர்கள் கேட்டுக்கொண்டுள்ளார்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முப்பத்தைந்து துறைகள் இருக்கிறது எனக்கு தெரிந்து. இப்போ இந்த இதில் பார்த்தீங்கன்னா அனைத்து துறை அதிகாரிகளும் வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்குது. அந்த முப்பத்தைந்து துறைகள் பற்றிய வீடியோவை நான் உடனே பதிவு செய்வேன். முப்பத்தைந்து துறைகளுக்கும் நீங்கள் மனுக்களை கொடுக்கலாம். அது சம்பந்தமாக உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருக்குமே ஆனால் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. நான் ஃப்ரீயாக இருக்கும்போது அதுக்கும் பதிவு செய்கிறேன். இது போன்ற நல்ல தகவல்களை பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.